ஆ அப்படியே போப்பா, ஸ்லோவாக போடலே. ஐயோ
அந்த டோல் வழி விடுங்கப்பா. போட்டிக்கு வருகை தந்திருக்கும் மருது போட்டோகிராபி அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம்.
ஸ்லோ ஸ்லோ.
விளைங்க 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 குறுக்க போயிட்டப்பா பாரு, குறுக்க போய்விட்டது. இதுக்கு சொல்ற விளைங்க. போ போ போ. நடந்து கொண்டிருக்கும் தேசிய மாட்டு வண்டி முதலாவதாக சின்னோலபுரம், இரண்டாவதாக தேவாரம் கம்பம், மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கேக்கப்பட்டி. போட்டு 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 அலௌன்ஸ் வண்டி போட்டேன். நான்காவதாக கேக்கப்பட்டி கூடலூர், ஐந்தாவதாக கூடலூர் குச்சனூர், ஆறாவதாக ஓட்டைப்பட்டி, ஏழாவதாக கூடலூர், எட்டாவதாக கம்பம், ஒன்பதாவதாக போ போ, ஒன்பதாவதாக கம்பம், பத்தாவதாக மதுரை மாவட்டம். நடந்து கொண்டிருக்கும் தேசிய முதல் சுற்றில் ஒன்றல்ல இரண்டல்ல, 30 வண்டிகளில் 2 சுற்றாக 15 வண்டிகள் முதல் சுற்று. முதலாவதாக தேவாரம் கப்பை செல்வம் இணைந்து கம்பம் நாட்டாமங்கலம் ஆதிசிவன் துணை. இரண்டாவதாக எஸ் பங்கராமணி சின்ன ஓவலாபுரம். மூன்றாவதாக கம்பம் தாள் அங்காளேஸ்வரி துணை பால்கண்ணன். நான்காவதாக
என்ன கந்து கந்தா போச்சு இங்கனே மாடு பூரா. ஆ
உள்ள ஒரு மாடு வெளில போய் வந்துச்சு ஏற்கனவே ரெண்டுக்கிட்டாங்கப்பா.
அப்படியே பூரா சிக்கிச்சு.
அப்படி சொன்னா அப்படி அளவு சொன்னாங்க.
ஆறாவதாக நவீன் சாரதி நவீன். இரண்டாவதாக கம்பம் மாணவர்களுக்கு பெருமை சேர்க்கிறார் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கேகேப்பட்டி தெய்வம். மூன்றாவதாக சின்ன ஓவிடாபுரத்திற்கு பெருமை சேர்க்கிறார் பங்களாமணி பங்களாமணி. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பையா. நான்காவதாக கூடலூர் எஸ் எஸ் சரவணன் இணைந்து சாதிக் கேகேப்பட்டி. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தன். ஐந்தாவதாக பிரணவ் கம்பம் இணைந்து தெய்வேந்திரன்.
போட்டு.
அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். ஆறாவதாக கூட இன்னொருக்கு பெருமை சேர்க்கிறார் சேகர் சேகர். அதை ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். முதல் இரண்டு இடங்களுக்கு கடுமையான போராட்டம். தெய்வமா அமரனா? கூடலூர் அமரனா கே கே பட்டி தெய்வமா? கம்பம் பால்கண்ணனா கூடலூர் வாழைக்காய் வியாபாரி அறிவழகனா? கம்பம் மேற்கால வருதியா? ஓட்டன்னா ஓட்டு, இதுதான் ஓட்டு. முதல் இரண்டு இடத்திற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். 6 வண்டிகள் தனியாக, 15 வண்டிகளுக்கு 6 வண்டிகள் தனியாக நடந்து முடிந்த தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று முதலாவதாக வெற்றி பெற்றது அருந்தம்பட்டி, இரண்டாவதாக கே கே பட்டி, மூன்றாவதாக வாழ்க்கையின் கோட்டை, நான்காவதாக கே கே பட்டி. நடந்து கொண்டிருக்கும் தேசித்து முதல் சுற்று முதல் இடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் வாழைக்காய் வியாபாரி அறிவழகனா, கம்பம் அங்காளேஸ்வரி துணை பால் கண்ணனா? கடுமையான போராட்டம். சுதாகர் இணைந்தானே அருவை மில் வைரவனா? முதல் இடத்தை பிடிப்பதற்கு கம்பம் அங்காளேஸ்வரி துணை பால் கண்ணனா, கூடலூர் வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் இணைந்து அருவை மில் வைரவனா? கடுமையான போராட்டம் யா. எல்லையில இருந்து கொடி வரைக்கும் சம மேற்கால இரண்டு வண்டிகள் வச்சு பார்க்கலாம், ஓட்டி பார்த்துக்க திறமைக்கு பரிசு. கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக கூழையனூருக்கு பெருமை சேர்க்கிறார் சேகர் சேகர். அதை ஓட்டி வருகின்ற சாரதி நவி. நான்காவதாக கம்பம் மாணவருக்கு பெருமை சேர்க்கிறார் பிரதாப் இணைந்து தெய்வேந்திரன். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். ஐந்தாவதாக சின்ன ஓலாபுரம் எஸ் பங்களாமணி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பையா. ஆறாவதாக எஸ் எஸ் சரவணன் கூடலூர் இணைந்து சாதிக் சேர்க்கிறார்.
ஐந்தாவது ஆறாவது வண்டி தனி தனித்தனியா இரண்டு வண்டிதான். முதல் இடத்தை பிடிப்பதற்கு அமரனா தெய்வமா, அமரனா தெய்வமா?
ஸ்லோ.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக கூடலூர் மாணிக்காய் வியாபாரி அறிவழகன் இணைந்து அறுவை மேல் வைரவன், அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரன்.
ஏய்.
இரண்டாவதாக கம்ப மாநகருக்கு பெருமை சேர்க்கிறார் அங்காளேஸ்வரி துணை பால்கண்ணன், அதை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக கூழையனூருக்கு பெருமை சேர்க்கிறார் தியாக தியாக, அதை ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். நான்காவதாக கம்பம் Prathap இணைந்து தேவேந்திரன், அதை ஓட்டி வருகின்ற சாரதி சக்திமான்.
ம்
ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதல் இரண்டு இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ம்.
மூன்றாவது நான்காவது ஐந்தாவது ஆறாவது ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு சின்ன ஓவுலாபுரமா கூடலூர் கேட்கப்பட்டு இணைந்தா கடுமையான போராட்டம். ஓட்டுனா ஓட்டியா, இதெல்லாம் ஓட்டு வந்து சும்மா நின்றா அந்த கண்ணா போற மாதிரி கால் கையில வச்சுக்கிற வச்சாங்க. மாடு மண்டை போடு. நடந்து முடிந்த தட்டாண்டிக்கு இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது அழுங்கப்பட்டு, இரண்டாவதாக கேட்கப்பட்டு, மூன்றாவதாக மாக்கைக்கோட்டை, நான்காவதாக கேட்கப்பட்டு. நடந்து கொண்டிருக்கும் தேன்சிட்டு முதல் சுற்றில் முதலில் கொடியை நோக்கி கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்க்கிறார் அறுவை மேல் வைரவன் இணைந்து வாழக்காய் வியாபாரி அறிவழகன், அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அமரான். இரண்டாவதாக கம்பத்திற்கு பெருமை சேர்க்கிறார் அங்காளேஸ்வரி துணை பால்கண்ணன், அதனை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவதாக உள்ள பெருமை சேர்க்கிறார் தியாக தியாக, அதை ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். நான்காவதாக கம்பத்திற்கு பெருமை சேர்க்கிறார் Prathap இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி ஐந்தாவது காரு காரு மாத்தாங்க கவனம். காரு வேகமா போயிரு. கொடி தெரிஞ்சா கொஞ்சம் ராமா போய் திருப்பிக்காங்க. முதலில் கொடியை நோக்கி கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்க்கிறார் வாழக்காய் வியாபாரி அறிவழகன். அறுவைகள் வைரவன் இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரன். அங்க போய் ஸ்லோவா போக போட்டு ஸ்லோவா திருப்பி.
ஸ்லோ.
இரண்டாவதாக நம்ம மாநகருக்கு பெருமை சேர்க்கிற அங்காளேஸ்வரி துணை பால்கண்ணன், அதை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவதாக கூழையனூருக்கு பெருமை சேர்க்கிற தேவா, அதை ஓட்டி வருகின்ற சாரதி
ஸ்லோ.
நடந்து கொண்டிருக்கும் தேன்சிட்டு முதல் சுற்று போட்டிகள் 15 வண்டிகளில் 4 வண்டிகள் கொடியை நோக்கி தனியாக. போ போ போயிட்டா. பச்சை கொடி வரிசை சேர்த்துக்க, இழுத்து வை, இழுத்து வச்சுக்க. பச்சை கொடி எதிர் வண்டி போ போ போயிடா. அளவு வண்டி தோப்பு கிடக்கிற நான்கு வண்டிகள் கொடியை நோக்கி தனியாக.
ஒதுங்கி ஒதுங்கி ஆள் எங்க பேர் இங்க தள்ளி இல்லப்பா.
போ போ போய்க்க. பச்சை கொடி வரிசை சேர்த்துக்க, இழுத்து வை, இழுத்து வச்சுக்க. பச்சை கொடி எதிர் வண்டி போ போ போயிடா. அளவு வண்டி தோப்பு கிடக்கிற இடத்துல பூந்து ஓடுங்க. அடிச்சு தூக்கிடு. போ. ஆறு நல்லா அடிச்சு போயிட்டே.
வர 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 அந்த பேர் போட முடியாது. ஆளுக்கு ஆள் போட்டு ஆறு அப்பதான் சொல்லிக்கிருந்தேன் ஆள் வருது நீ நான் இருந்தேன். பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா கொடுத்து விடு. ஆ ஏய் உனக்கு எப்படியா? ஏய் வாங்கி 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 ஏய் கொண்டு வாங்குங்களா? வாங்கிட்டு போ. ஆமாண்ணா இன்னொன்று இருக்கு. அடுத்து
யாருக்கு தெரியும்? நம்ம கணக்கு கிளிபட்டு வார்த்து வார எவனும் கிடையாது. இதோட முடிஞ்சு.
அந்த வாரியா பொண்ணுக்கு புளிய மரத்துக்கிட்ட ஒன்று வருது.
அவர் ஜூமு கிடையாது.
ஓடிருங்க, அடிச்சு தூக்கிடு போ. ஆறுல நல்லா அடிச்சு போயிட்டே இரு. சரி சரின்னு மாடு திரும்பி வருது. எதிர்வண்டி கவனம். கருப்பேனே தெய்வண்ணே அமரண்ணே எதிர்வண்டி, சந்திரா நவீனண்ணே எதிர்வண்டி. ஏய் இங்க ஒரு பெண்டு இருக்கு, வளைவுல எதிர்வண்டி கவனம். கொடியை நோக்கி போறவங்க கொஞ்சம் இடத்துக்கு அங்கே இழுத்து வச்சுக்காங்க, வரிசை சேருங்க. மாடு கொடி வாங்கி வந்துட்டு இருக்கு, மாடு கொடி வாங்கி வருது, எதிர்வண்டி கவனம்.
ஸ்லோ. டேய்
மாடு எதிர்வண்டி கவனம். சந்திரா சூதனமா ஓட்டிக்கியா. ரெண்டு இந்த பெட்டுல சூதனமா ஓட்டிக்க. ராசாண்ணே இழுத்து வச்சு கூட நிப்பாட்டிக்கிறேன். நல்லா ஓட்டிக்கிட்டீங்க. கூடுதலான வளைவு. போய் மைக் வண்டி போட்டேன், அப்படியே போயிட்டு ரோட கணிச்சு ஓட்டிக்க. முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கம்பமா கூடலூரா, கூடலூரா கம்பமா. எதிர்வண்டி கவனம். வாங்க வாங்க, அப்படியே பைக் வந்துருங்க முன்னாடி. நானும் சொல்லாம அன்பா வரேன்னா அதை நீங்க கழிச்சு நீங்க முன்னாடி வந்துருங்க. அப்புறம் அதுக்கு மேல சொல்ல மாட்டேனே, நான் இது வரைக்கும் அளவுக்கு பண்ணலாம். வாங்க பைக் வண்டிக்கு முன்னாடி வந்துருங்க. வாங்க, மாடு நல்லா வருது, உங்களை பார்த்தா மாடு ஓடி வருமா? வாங்க. கடுமையான போராட்டம்யா. எல்கையிலிருந்து கொடி திருமணத்திலிருந்து ஒதுங்கி நில்லுங்க. மாடு பார்த்து இடிச்சிச்சுன்னா சமமே மேல வந்துட்டு இருக்கு, உள்ள விழுந்துக்கிறான். ரோட்ல வேடிக்கை பாக்குறவங்க தயவு செய்து அன்பா சொல்றேன், பேசாம வேடிக்கை மட்டும் பாரு. ஓட்டாளி பின்னோட்டாளி ஓட்டிப்பாங்க. சகப்பு சட்டை பேசாம நின்றுக்க கம்ப வச்சு. முதல் இடத்தை அடே மாடு வச்சு சும்மா நின்னு. அமரனா தெய்வமா, கூடலூர்ரா கம்பமா. கடுமையான போராட்டம்யா. அங்க பார்த்தா அதே ரிசல்ட், எல்கையிலிருந்து கொடி திரும்பி எல்கை வரைக்கும். அமரனா தெய்வமா, கூடலூர் அருவை பைரவன் இணைந்து வாழைக்காய் வியாபாரி அறிவழகனா, கம்பம் அங்காளேஸ்வரி துணை பால் கண்ணனா. முதல் இரண்டு இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு கூடையனூரா கம்பமா.
ஏய் முட்டை.
அங்க பார்த்த அதே ரிசல்ட், கொடி வரைக்கும்.
நான் கேமரா திருப்பிக்கிருக்கேன், நீ அவன் ஒட்டி போய்க்கிரு. முட்டை முண்டாம.
அங்க பார்த்த அதே ரிசல்ட் தான். கொடி வாங்கினதுல இருந்து எழுக ஆரம்பிச்சதுல இருந்து கொடி வாங்கி திரும்புற வரைக்கும் அதே ரிசல்ட். முதல் இரண்டு இடங்களுக்கு கூடலூரா கம்பமா, மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கூடையனூரா கம்பமா. கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக கம்பம் புறநாட்டு இணைந்து தெய்வம், நான்காவதாக கூடையனூர்
ஸ்லோ ஓ, முன்னாடி போயிட்டு. ஆ.
அப்பா சொல்றது கேளுங்க, முன்னாடி வந்து வியாபாரி அறிவழகன் இணைந்து அறுவை பயிரவா. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அமரான். இரண்டாவதாக நம்ம மாணவருக்கு பெருமை சேர்க்கிறார் அங்காளேஸ்வரி துணை பாய் கண்ணார்.
ஸ்லோ.
அதனை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வா. ரோட்ல வேடிக்கை பார்க்கிறவங்க அவரே பிரிச்சு வச்சு அடிக்கலாம் பண்றது. வேடிக்கை மட்டும் பாருங்க. மூன்றாவதாக மூலாவது விருப்பு பெருமை சேர்க்கிறார் சேகர் சேகர் சேகர். நான்காவதாக கம்பத்திற்கு பெருமை சேர்க்கிறார் அறிவழகன் இணைந்து அறுவை மில் பைரவா. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அமரா, துணை சாரதி சுபாஷ். இரண்டாவதாக நம்ம மாநகருக்கு பெருமை சேர்க்கிறார் அங்காளேஸ்வரி துணை பாய்கண்ணன். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வா. துணை சாரதி மாட்டு தெரியும் எந்த மாடு நில்ல போற வச்சு நில்ல, வயசான தேவையில்லாம நில்ல. கடுமையான ஓட்டு ஓட்டுனா இல்லையா, மிச்சம் வச்சு பாக்குறியா? கடுமையான ஓட்டியா, தெய்வமா அமரனா? மாட்டுக்காரரு தெரியுதுன்னு வேற சொல்லி வேற நிக்க முடியாது. உனக்கு என்னென்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? போனா என்கிட்ட.
அப்படியே வராங்க. ஸ்கூட்டி சாவியை பிடிச்சி நிப்பாட்டி விடியா அவங்க ரெண்டு பேரையா. முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாள கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்துடா. அறுவை மில் பைரவன் இணைந்து வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் அறிவழகன் ஓட்டாதா பேசாம ரெண்டு வேடிக்கையை பாரு. இரண்டாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திடா அங்காளேஸ்வரி துணை பால்கண்ணன் பால்கண்ணன் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வா. மூன்றாவதாக கூலவனூர் சேகர் அதை ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். நான்காவதாக கம்பம் Prathap இணைந்து தெய்வேந்திரன் அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா. ஓட்டாதங்க ஓட்டாதீங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டியில் முதல் 2 வண்டிகள் தனி, மூன்றாவது நான்காவது வண்டி தனி. நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு முதல் சுற்று. முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளா கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திடா. வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் இணைந்து அறுவை மில் வைரவன் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அமரன். இரண்டாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திடா வண்டி பைக்கு அங்காளேஸ்வரி துணை பால்கண்ணன் அதை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவதாக கூலையனூர் சேகர். டேய் நீ கோளாறு சொல்லாம வாங்கின உடனே நான் அப்புறம் நான் போலீஸ் கிட்ட சொல்லி நிக்க வச்சிருவேன் பாத்துக்க.
ஸ்லோவா
வயசுல மரியாதை கொடுத்து நாங்களும் அன்பா சொல்லிட்டு இருக்கோம், என்னன்னு டீமுக்கு வந்துட்டு இருக்க.
ஸ்லோ பண்ணு. ஆ
ஓர வண்டி நிப்பாட்ட ஓட்டுனதே மாடு பேருக்குதானே, உன்னைய கத்துறதா மாட்டுக்காரை கத்துறதா? முதல் 2 இடங்களுக்கு போ. முதல் 2 இடங்களுக்கு கடுமையான போராட்டம்யா. அமரனா தெய்வமா? மாடு பூட்டி விட்டதுல இருந்து எழுக முடிக்கிற வரைக்கும் சரியான ஓட்டு, மிச்சம் வச்சு பாக்கல. யாரும் வண்டியில குண்டி வச்சு ஓட்டுற பாரு. ஓட்டுனா ஓட்டு, இதெல்லாம் ஓட்டு. கூட்டலூர்ரா கம்பமா, கூட்டலூரா. மாடு ரோட்ல நிக்கிறவங்க அமைதியா நில்லு. வேணாமியா. கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக யார சொல்றதுன்னு தெரியாம கூட்டலூர்ரா கம்பமா எழுகையில இருந்து கொடி வாங்கி முதலாவதாக மைக் வண்டி போய்க்க, மைக் வண்டி போய் வளவுபுற ஏறி நிப்பாட்டிக்க. முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தன்னைக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாள கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திடா. வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் இணைந்து அறுவை மேல் வைரவன் பிரிச்சா இறங்கிடாத, மாட்டை பிரிச்சா இறங்காம அப்படியே ஓட்டிக்க. மூட்டி விட்டதுல எல்லாம் முடிக்கிற வரைக்கும் சரியான மல்லுக்கட்டியா. தெய்வமா அமரனா கூடலூர்ரா கம்பமா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கம்பம், மூன்றாவது நான்காவது இடத்திற்கு அதே ரிசல்ட் போய் எப்படி போச்சோ அதே ரிசல்ட்.
நாலாம் மாடு திரும்பி போனேன்.
மூன்றாவதாக கூலையனூர் சேகர் திவாகர் அதை ஓட்டி வருகின்ற சாரதி நவீன்.
2000 3000 தெரியாது. வரட்டும், பூரா நம்பரை பார்த்து சார்ஜ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. வரட்டும்.
இறங்கப்பா. நிமிஷம் போடணுமா?
மாட்டை ஆத்தி வச்சுக்கப்பா. மாட்டை இழுத்து ஆத்திக்க. அவுத்து விடுங்க மாட்டை, அவுத்து விடுங்க. தெக்க திரும்பி பாரு, மாடு மொத்தமா வருது. 3 செட்டு 4 செட்டு மொத்தமா வருது. தெக்க திரும்பி பாரு, பந்தயமா இருக்கா. ஏய் என்ன செய்ய போறீங்க இனிமேல் ஓடி? சிவா மாட்டை ஆத்திக்கப்பா. மாட்டை இழுத்து ஆத்தியா. மாட்டை ஆத்தி போங்க. மாட்டை ஆத்து விடுப்பா. மாட்டை இழுத்து ஆத்து விடுங்க.
பூனை.
எப்பா பைக்கு இடையூறு பண்ணீங்கன்னா தங்களுக்கு நம்பர்.